அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். ஒரு கதை கேட்கலாமா? அதாவது ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்யும் ஒரு நபர். அவருக்கு ஒரே மகன். அவரும் நன்கு படித்துவிட்டு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கிறார். அந்த லேண்ட்லைன் ஃபோனுக்கோ பில்லு ஏகபோகமாக வந்தது. என்னவென்று யோசித்தார். நாம் அதிகமாக உபயோகப்படுத்துவதில்லை, நமக்கு கம்பெனி வீட்டுக்கு வைத்து உள்ளது, யாரும் இதை தொடுவதில்லை, தொடமாட்டார்கள், எப்படி இப்படி அதிகமாக வந்திருக்கின்றது பில்லு என்று பார்த்தார். யோசித்தார், யோசித்தார். தன் மகனிடம் கேட்டார், நீ எங்காவது வெளிநாட்டுக்கு இதை உபயோகப்படுத்தினாயா என்று. அப்பா, என்னோட மொபைலே இருக்குது, நான் எதுக்கு இதை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். மனைவியிடம் கேட்டார், நீ எங்காவது உறவுகளிடமோ இல்லது சிநேகிதக்காரர்களிடமோ ரொம்ப நேரம் பேசுவாயே, அப்படி ஏதாவது வெளிநாட்டுக்கு பேசி கொண்டிருந்தாயா இல்லை என்னவென்று கேட்டார். அந்த டீட்டெயில்ஸ் ஊர்களையும் வைத்து பார்த்தார். அதில் உள்ள டைமையும் பார்த்தார். இங்கு உறவுகள் நமக்கு இல்லையே, நம் மனைவிக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை, என்னவென்று யோசித்தார். அப்பொழுது அவருக்கு மண்டையை பீத்து கொண்டது. சரி பார்ப்போம், மறுமுறை பில்லு பார்ப்போம் என்று இருந்தார். மனைவியும் இல்லை என்று சொல்கிறார், மகனும் இல்லை என்று சொல்கிறார். அடுத்தது வீட்டில் யார் இருக்கிறார்? வேலைக்காரன். அவனும் படிக்கவில்லை, அவ்வளவாக படிக்கவில்லை, அவ்வளவு தைரியமாக தொடவும் மாட்டான். என்னவென்று பார்த்துவிட்டு விட்டுவிட்டார். திடீரென்று வந்தா வேலைக்கார பையன், ஐயா, நானும் என்னுடைய அலுவலக லேண்ட்லைன் தான் நான் உபயோகப்படுத்தினேன் என்றான். எந்த அலுவலகம்? இதோ நான் இங்கு வேலை பார்க்கிறேன் அல்லவா, இந்த அலுவலக லேண்ட்லைன் தான் நான் உபயோகப்படுத்தினேன். இந்த 2 மாத காலமாக வெளிநாட்டில் என் கூட இங்கே இருந்து நாங்கள்லாம் ஒன்றா ஒரு பெரிய ஓனர் வீட்டில் இருந்தோம். அப்போது அங்கே எல்லாம் ஒன்றாக வேலை பார்த்தோம். அவன் இப்பொழுது வெளிநாடு சென்று விட்டான். அங்கே எப்படியெல்லாம் இருக்கின்றது, அந்த நாடு எப்படி இருக்கின்றது, நானும் அங்கு வரட்டுமா, இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு இருந்தேன். அவன் அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களையும் அங்கு சென்றால் இங்கு வருவது சிரமம் என்றும் அடிக்கடி வர முடியாது, விடமாட்டார்கள் ஓனர்கள், முதலாளிகள். நானே இங்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றேன். எல்லா வசதிகளும் இருக்கின்றது, ஆனால் வீட்டில் குடும்பத்தாரை சந்திக்க வாய்ப்பு இருக்காது. என்ன செய்வது? நீ வந்தால் நாம் 2 பேரும் ஒன்றாக இங்கு இருந்து கொள்ளலாம் என்று சொன்னான். நீங்கள் இதை திட்டுவதென்றால் நான் உடனே டிக்கெட் போட்டு விடுவேன் என்று சொன்னான். இவர் யோசித்தார், இவன் நல்ல பையன், எந்த விதமான குற்றங்களும் செய்ய மாட்டான், தைரியமாக இவனை விட்டு செல்லலாம் குடும்பத்தோடு நம் வெளியூருக்கு, அனைத்து வேலைகளும் செய்கின்றான், நல்ல சுறுசுறுப்பாக இருக்கின்றான். ஆகவே இவனிடம் பேசாது நாமே வழிகாட்டியாக இருக்கின்றோமே என்று நினைத்து வருந்தினார். அதாவது எந்தெந்த இடத்தில் யார் யார் இருக்கும் இடத்தில் எதை எதை பேச வேண்டுமோ அதைத்தான் நாம் பேச வேண்டும் என்று 3 பேரும் நினைத்து கொண்டார்கள். நான் அலுவலக ஃபோனைத்தான் உபயோகிக்கிறேன், நான் அலுவலக ஃபோனைத்தான் உபயோகிக்கிறேன், நான் தொடவில்லை, இப்படியெல்லாம் பேசி கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டு அவன் நானும் அலுவலக ஃபோனைத்தான் உபயோகித்தேன் என்று சொல்லிவிட்டான். யாரும் ஒன்றும் சொல்வதற்கில்லை. மேலும் ஒரே போடு போடுகின்றான். என்ன செய்வது, நான் சென்று விடுவேன் என்று மறு ஆளை பிடிப்பதற்குள் வருடக்கணக்கில் ஓடிவிடும் அப்படி என்று அமைதியாக இருந்து விட்டார். எவ்வளோ படிக்காவிட்டாலும் அவன் எவ்வளோ புத்திசாலி என்று பாருங்கள். அதாவது அறிவை எந்தெந்த இடத்துக்கு உபயோகப்படுத்த வேண்டுமோ அந்தந்த இடத்துக்கு உபயோகப்படுத்தி நாம் வாழ வேண்டும் என்பதற்கு இந்த பையன் இருந்திருக்கின்றான். அனைவரிடந்து விடைபெற்றுக் கொள்வது VS Roma. நன்றி.